கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்த உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. காலையிலே தேவன் அளவில்லாமல் தம்முடைய மன்னாவை பொழிந்தெறிந்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் கிருபை நம்மளோடு கூட இருக்கிறது. ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் இந்த வேத தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம் 20வது வசனம். நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்றைய இந்த தேவ செய்திக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தமனாயிரு உண்மையுள்ளவனாயிரு. உத்தமனாயிரு உண்மையுள்ளவனாயிரு. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த உண்மையோட உச்சநிலை தான் உத்தமம். உத்தமம்னா சிறப்பு, சிறப்பு வாய்ந்த, சிறந்தது. அப்ப உண்மையிலே சிறந்திருப்பவர்களை உத்தமர்கள் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். சங்கீதம் 12:1 உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரோமர் 8:10 நீதிமான் ஒருவனாயிலும் இல்லை. அப்ப பாருங்க, இந்த உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறத பார்க்கலாம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு யார் யார் இருக்காங்க அவங்களே கர்த்தர் கவனிக்கிறவராக இருக்கிறார், தம்முடைய 7 கண்களை வைத்துக் கொண்டு. அப்ப இன்றைய தினத்திலே உத்தமனாயிரு உண்மையுள்ளவனாயிரு என்ற வேத வசனத்திலே நம்ம பார்க்க போறோம். பாருங்க, பொய் நம்மை வாழ விடாது, உண்மை நம்மை சாக விடாது. பொய் நம்மை வாழ விடாது, உண்மை நம்மை சாக விடாது. நீதி உத்தம மார்க்கத்தை தற்காத்து கொள்ளும், உத்தம மார்க்கத்தாரை தற்காத்து கொள்ளும். இங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல கிட்டத்தட்ட 1225 பேர் இருக்குது. 3237 கேரக்டர்ஸ் இருக்கு. மொத்தம் 1225 பேர் இருக்குது. இந்த 1225 பேர்லையும் ஒரு சிலரை தான் இவர்கள் உத்தமர்கள், இவர்கள் உண்மை உள்ளவர்கள், இவர்கள் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள், இவர்கள் நீதிமான்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதமே அழைக்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட சிலரை நம்ம பார்க்க போறோம். அவர்களை போல மாறே தேவனுடைய அச்சடையாளங்களை தரித்து கொள்ள நாமும் பிரயாசப்படுவோம். இந்த பாருங்க, இந்த பூமியிலே உண்மை குறைந்து கொண்டே இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்திலே இந்த பூமிக்குரிய காரியங்களை வகையா அடுக்கி வச்சிருக்காங்க. இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாம நாம் பாவத்துக்கு தூரமாகி உண்மையும் உத்தமத்தையும் நாம் தரித்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19-21 வசனங்கள் என்ன சொல்லுது? பூமியில இந்த மாமிசத்தின் கிரியை மனிதனிடத்திலே அதிகமாய் காணப்படுகிறத பார்க்கலாம். என்னென்ன?
இந்த மாம்சத்தோட கிரியைகள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இன்னும் நல்லா சொல்ல போனா திருடுதல், ஏமாற்றுதல், வாக்குறுதிகளை மீறுதல், தவறாக நடத்தல், தவறாக வழி நடத்துதல், பாசாங்குத்தன்மை நாம் சந்திக்கிற ஒவ்வொரு இடமும் அதிகமாக இருக்கிறது, நம்மிடமும் அதிகமாக இருக்குது. உலகத்திலே நாம் சந்திக்கிற வியாபாரிகள் நம்ம ஏமாற்றுகிறத பார்க்கலாம், கலப்படம் செய்து பொருட்களை விற்கிறத பார்க்கலாம். பள்ளிகளிலே, கல்லூரிகளில், மருத்துவமனைகளில், காவல் நிலையங்கள்ல, அரசு அலுவலகங்கள்ல பணம் வைக்காம பெரும்பாலான காரியங்கள் நடைபெறுவதில்லை அப்படின்னு பார்க்கலாம். உலகத்திலே உண்மை உள்ளவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். அந்த குறைந்து கொண்டு வருகிறவர்கள் மத்தியிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் தேவன் சொல்றாரு, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். உப்பு கொஞ்சமா தான் இருக்கும், ஆனா அதோட எஃபெக்ட் முழு பதார்த்தத்தையும் முழுமையாக்கிவிடும். அதனால நாம் பூமிக்கு உப்பாக இருக்கிறோம். பாருங்க, எல்லாம் மாறும். உலகத்திலே மாறாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. ஆனா உண்மை மாறாது, உண்மை மாறாது. நாம் நம்முடைய வேலையில உண்மையா இருக்கணும், நாம் குடும்பத்துல உண்மையா இருக்கணும். கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உண்மையா இருக்கணும். பண விஷயங்கள்ல உண்மையா இருக்கணும், பகிர்ந்து கொடுக்கறதுல உண்மையா இருக்கணும். நண்பர்களிடத்துல மட்டுமல்ல, நமக்கு தெரியாதவரிடத்திலும் நாம் உண்மையா இருக்கணும். இந்த உண்மை அப்படிங்கிறது நாணயம் அப்படின்னு வரும்போது என்னென்னலாம் நாணயத்துக்குரிய வார்த்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நேர்மை, ஒழுங்கு, ஒழுக்கம், உண்மை, உத்தமம், வாய்மை, மெய்மை, நம்பிக்கை, சுத்தம், கரையற்ற தன்மை, நிலையான தன்மை, தரம். நாம் ஒரு தரம் வாய்ந்த கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிறார். நம் மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைக்கும்படியாக நாம் மற்றவர்கள் விஷயத்திலே உண்மையாக இருக்கணும். நம்மளை மற்றவர்கள் நம்பணும்னா நாம் ஒரு விஷயத்துல மட்டுமல்ல, நாம் எல்லா விஷயத்திலும் உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆபிரகாமோடு அளவலாவிய தேவன், ஆபிரகாமே பாபிலோன் தேசத்திலிருந்து அழைத்து வந்த தேவன் 13 வருஷம் கழிச்சு பேசுறார். 17:1 நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஏன்னா 13 வருட காலங்கள் ஆபிரகாம் தன் நடக்கையிலே மாறுபட்டவனாக மாறி போனான். அதனாலதான் ஆபிரகாமை கூப்பிட்டு நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இரு அப்படின்னு சொல்றார். ஏன்னா பவுல் 1 தீமோத்தேயு 1:2 விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறாவது. சரிங்களா? நிறைய பேரை பார்த்து சொல்லிடலாம், இவர் அந்த இதுல சிறந்தவர், இந்த இதுல சிறந்தவர், எல்லாத்துலயும் சிறந்தவர் அப்படி சொல்லிடலாம். ஆனா உண்மை உள்ளவர் உத்தமர் அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். இவர் உண்மையா இருப்பாரு, உத்தமமா இருப்பாரு அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். பாருங்க, ஆபிரகாம் விசுவாசத்தில் தகப்பன். அவனையே தேவன் என்ன சொல்றாரு? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. பவுலுக்கு தீமோத்தேயு பவுலுக்கு எப்படி எழுதுறாரு?
உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறதான்னு எழுதிட்டு இங்க 2 தீமோத்தேயு 2:15 என்ன எழுதுறாருன்னா, அந்த உத்தமத்தை தொடரும்படி என்ன எழுதுறாருன்னா, நீ வெக்கப்படாத ஊழியக்காரனாகவும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாகவும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி நிக்கணுமா? உத்தமனாக நிறுத்தணுமா. அதைத்தான் இங்க லூக்கா புஸ்தகம் 21:36 மனுஷகுமாரனுக்கு முன்பாக நாம் நிற்க பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க நாம் பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21ல இருந்து 23 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக்கினேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி. அப்ப எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்கணும், ஒரு சுதந்திரத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா உண்மை உத்தமம் தேவை. அதான் எண்ணாகமம் 32:11 தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, காலேபை பார்த்து, உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்த காலேப் வேறே ஆவியை உடையவன். உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்த காலேபு தான் கானானுக்குள்ள பிரவேசித்தான். கானானும் அந்த யோசுவாவும் உத்தமமாய் பின்பற்றினா தான் எஜமானுடைய சந்தோஷத்திலே அந்த கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். அதே போல உத்தமமாய் நீதிமான் நோவா காலத்திலே, அவன் வாழ்ந்த காலத்திலே அவன் தேவனுக்கு முன்பாக நீதிமானும் உத்தமனுமாக இருந்தான். அதனால தான் அவன் பேழைக்குள்ள பிரவேசித்தான். அவன் பிரவேசித்தது மட்டுமல்லாம அவன் தன்னுடைய குடும்பத்தாரையும் பிரவேசிக்க வைத்ததை பார்க்கலாம். சங்கீதம் 37:25 நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் பார்த்ததில்லை. அப்ப நாம் நம்முடைய உத்தமம் நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாக்கும். நோவாவுடைய உத்தமம் அவனுடைய பிள்ளைகளை, சந்ததியை பாதுகாத்தது. அப்படியே ஒரு நீதிமானுடைய உத்தமம், சரிங்களா, நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாக்கும், நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எசேக்கியா ராஜா 2 ராஜாக்கள் 20:3 எசேக்கியா ராஜா தன்னுடைய ஆயுள் நாட்களை கூட்டிக் கொள்ள என்ன செஞ்சான்? எசேக்கியாவுக்கு தேவன் வியாதி வந்துருச்சு, உன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து அப்படி சொல்லும்போது எசேக்கியா ராஜா என்ன சொன்னாரு? ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாக நடந்தேன். மன உத்தமமா. அப்ப அதற்காக தேவன் 15 வருஷம் கூட்டி கொடுக்கறத பார்க்கலாம். அப்ப பாருங்க, அந்த உத்தமம் உண்மை ஜீவனை கூட்டி தரும், ஜீவனை கூட்டி தரும். அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, உண்மை நம்மை சாக விடாது, பொய் நம்மை வாழ விடாது, பொய் நம்ம வாழ விடாது. நம்ம எவ்வளவுதான் படிச்சு கற்று தேர்ந்திருந்தாலும், ஒரு விதத்துல சிறந்தவர்களாக இருந்தாலும், நாம் உண்மை உள்ளவர்களாக உத்தமர்களாக நாம் இருக்க வேண்டும். எஸ்ரா 7:11 எஸ்ராவை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, எஸ்ரா இஸ்ரவேலுக்கு கொடுத்த கற்பனைகளிலும் கட்டளைகளிலும் படித்து தேறின வேதபாரகனாக இருந்தான். பாருங்க, தேறின வேதபாரகனாக இருக்கிறது மாத்திரம் முக்கியமல்ல, உத்தம வேதபாரகனாக இருக்கணும். அதான் 7:12 நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேதபாரகனாகிய எஸ்ரா. எல்லாம் படித்து தேரலாம், அறிவு இருந்தா ஞானம் இருந்தா படித்து டேலண்டா ஸ்காலரா மாறலாம். ஆனா உத்தமம் இருக்குதா? உத்தமம் இருக்குதா? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதுக்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். அப்ப உத்தமமா போதிக்கணும், உத்தமமா போதிக்கணும். அதான் அவன் தேறின வேதபாரகனை விட்டு அவனுக்கு பெரிய மேலான பேர் என்னன்னா அவன் உத்தம வேதபாரகன். யோபு குறித்து பார்த்தா, யோபு குறித்து வேதம் என்ன சாட்சி கொடுக்குதுன்னா, யோபு ஊத் தேசத்திலே வாழ்ந்த மனிதர்கள்ல அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமா இருந்தான்னு வேதம் அவனை குறித்து சாட்சி கொடுக்குது. கர்த்தர் என்ன சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னா, என் தாசனாகிய யோபுவின் மேலே கண் வைத்தாயோ அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகுறவனுமா இருக்கிறான். வேதம் அவனை பத்தி நல்லா சாட்சி கொடுக்குது, தேவன் அவனை பத்தி நல்லா சாட்சி கொடுக்கிறாரு. யோபுவோட மனைவி யோபுவை பத்தி என்ன சாட்சி கொடுக்குறாங்க? நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ. வேதமும் கர்த்தரும் யோபுவின் மனைவியும் யோபுவின் உத்தமத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறத பார்க்கலாம். அதே சமயத்துல யோபுவே என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய உத்தமத்தை குறித்து 27:5 என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன். உண்மையா உண்மையா கடைசி வரைக்கும் நம்முடைய தகப்பன், நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன், உண்மையுள்ள ஊழியக்காரர்கள் நமக்கு என்ன போதிக்கிறாங்கன்னா, உண்மையாயிரு, ஒழுக்கமாயிரு, உத்தமாயிரு, உத்தமமா இரு. இந்த உத்தமத்தை உங்களை விட்டு எடுத்து போடாதீங்க, உத்தமம் உங்களுக்கு ஜீவனை தரும். அதே போல மோசே பாத்தீங்கன்னா எபிரேயர் 3:5 எண்ணாகமம் 12:7 மோசேயை குறித்து தேவன் என்ன சொல்றாரு? என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், ஆவி ஆத்துமா சரீரத்திலே எங்கும் உண்மை உள்ளவன், எங்கும் உண்மை உள்ளவன். அங்க பாத்துக்கலாம், யாக்கோபு ஆரம்பத்துல தன்னுடைய மாமாவுடைய ஆடுகளை மேய்த்திக்கிட்டு இருக்காரு. கடைசி 20 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா மாமாவுடைய ஆடுகளை விட யாக்கோபுடைய ஆடுகள் தான் அதிகமாயிருச்சு. அப்படியே அடிச்சு கடத்தி கொண்டு வந்துட்டான் பாருங்க, பாதிக்கு மேல. ஆனா பாங்க, இங்க பார்க்கலாம், யாத்திராகமம் 3:1 40 வருஷம் ஆச்சு மோசே அந்த மீதியான் தேசத்துக்கு போய். மோசே பாருங்க, ஒரு நீதிமானா இருந்ததுனால, உத்தமனா இருந்ததுனால 40 வருஷம் கழிச்சு வேதம் சொல்லுது, மோசே மீதியான் தேசத்துல தன்னுடைய மாமாவுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தான். ஒரு ஆடு கூட அவனுக்கு சொந்தமா வைக்கல அப்படின்னு பார்க்கலாம். என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அவன் ஊழியத்தை முடிச்சுட்டு போகும்போது அவன் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து வச்சானோ சுகத்தை சேர்த்து வச்சானோ ஒண்ணுமே போடல. அதான் மோசே என் வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவன். ஆசா யூதாவுடைய மூணாவது ராஜா, சரிங்களா? 1 ராஜாக்கள் 15:4 என்ன போட்டிருக்குன்னா, ஆசா உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோடே உத்தமமாய் இருந்தது. ஆசா எத்தனை காலம் ஜீவித்தானோ அத்தனை காலமும் அவனுடைய இருதயம் கர்த்தரோடு உத்தமமாய் இருந்தது. என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீதை படிக்கிறோம் இல்லையா? அதே போல இந்த ஆசா ராஜாவை 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம். இன்னைக்கு இந்த வாரம் உண்மையாயிரு, கல்யாணத்து வரைக்கும் மட்டும் உண்மையாயிரு, பொண்ணு பார்க்குற வரைக்கும் மாப்பிள்ளை பார்க்குற வரைக்கும் உண்மையாயிரு, இந்த சொத்து விற்கிற வரைக்கும் உண்மையாயிரு, அப்படி கிடையாது. உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஆசா ராஜா உண்மையாக இருந்தான். அடுத்து பார்க்கலாம் இந்த யோசபாத்தோடைய வார்த்தை 2 நாளாகமம் 12:11 யோசபாத் ஒரு தேவனுடைய மனுஷன் என்ன சொல்றான்னா, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஹல்லேலூயா. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீதிமொழிகள் 13:6 நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும். நாத்தான் வேலை பார்த்து இயேசு என்ன சொல்றாரு? கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நாத்தான் வேலை பார்க்கும் முன்பாக என்ன சொல்றாரு? நீ அத்தி மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருந்தான்னு சொல்றாரு. பார்த்த உடனே என்ன சொல்றாரு? இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். தேவனுக்கு எல்லாம் தெரியும். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்திலே தங்கும். மறைபொருள் எல்லாம் பாருங்க, அவருக்கு இருளானாலும் சரி வெளிச்சமானாலும் சரி. நாத்தான் வேலை பார்த்த உடனே சொல்றாரு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அதே போல தேவன் நம்மை பார்க்கும்போது உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனை எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்று சொல்லத்தக்கதாக நாம் நடந்து கொள்ளணும். கொஞ்சத்துல உண்மை, அநேகத்துல நன்மை. கொஞ்சத்துல உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்கும் பொழுது தேவன் அநேக காரியங்களை நமக்கு நன்மையாக மாற்றி தருவார். இயேசுவோடைய சரீரத்தை அடக்கம் பண்ணின அரிமத்தா ஊரானாகிய யோசேப்பு, அவன் பாருங்க பெரிய ஆலோசனைக்காரன், அவன் பெரிய செல்வந்தன். அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுது? லூக்கா 23:50 உத்தமனும் நீதிமானுமாக இருந்தான். அந்த நீதிமான அடக்கம் பண்ணணும்னா நீதிமானாகிய அரிமத்தா ஊரானாகிய யோசேப்பு வந்து அடக்கம் பண்றதை பார்க்கலாம். ரோமர் 16:10 அப்பல்லே, அப்பல்லோ இல்ல அப்பல்லே, அப்பல்லேன்னு ஒருத்தர் இருக்கார். நீ ரோமர் 16:10 அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவுக்குள் உத்தமன். எவ்வளவு பெரிய பாருங்க, கிறிஸ்து எவ்வளவு பெரிய நியாயாதிபதி, சர்வலோக நியாயாதிபதி, அவர் கிறிஸ்துவுக்குள் உத்தமனா அப்பல்லே. சரிங்களா? அதே போல அந்த அப்பல்லேயுடைய இருதயத்தை தேவன் எனக்கு தரணும்னு ஒவ்வொரு நாள் வேண்டிக் கொள்ளணும். தீத்துவை பத்தி பார்க்கலாம். தீத்து வந்து 1:13 என்ன தீத்துவை பத்தி போட்டிருக்காங்கன்னா, உத்தம குமாரனாகிய தீத்து. ஏன் தீத்துவை பத்தி பவுல் உத்தம குமாரன் சொல்றாருன்னா, வேதம் சொல்லுது, கிரேத்தா தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுல உள்ளவங்க எல்லாம் பொய்க்காரர்கள். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர். வாயை திறந்தா பொய், காலையில தொடங்கி நைட்டு வரைக்கும் பொய் தான் பேசுவாங்க. அவங்கள பத்தி வேதம் என்ன சொல்லுது? கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள். அந்த ஊர்ல பவுல் தீத்துவ ஊழியத்துக்கிட்டு வந்திருக்காரு. அந்த ஊர்லயும் பொய்யர்கள் வாழ்ந்திருக்கிற ஊர்லயும் தீத்து பாருங்க உண்மையுள்ள ஊழியக்காரனாய் உத்தம குமாரனாய் இருந்து ஊழியத்தை பண்றதை பார்க்கலாம், ஊழியத்தை பண்றதை பார்க்கலாம். அதே போல தானியேல் 6:4 தானியேல் மேல குற்றம் கண்டுபிடிக்க அநேகர் முயற்சி செய்யறாங்க. ஆனா தானியேல் உண்மையுள்ளவனாக இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. தானியேல் உண்மையா இருக்கும்போது அவன் மேல குற்றம் சுமத்ததுக்கு ஒரு காரணம் கூட கிடைக்கல. ஏன்னா உண்மை எப்போது சுத்தமா இருக்கும், அழுக்கே கரையே தன்னிடத்துல தங்க விடாது, தங்க விடாது. உண்மை எப்போது சுத்தமா இருக்கும். அதே போல இந்த தானியேல் எப்போதும் சுத்தம் உள்ளவனாக இருந்தான். இங்க வஸ்தி எஸ்தர் காரியங்களை பார்க்கலாம். எஸ்தர் அழகா வஸ்தி அழகான்னு பார்க்கும் பொழுது எஸ்தரை விட வஸ்தி தான் அழகு. ஏன்னா எஸ்தர் 2:7 எஸ்தர் ரூபவதி தான் போட்டிருக்கும். ஆனா வஸ்தி 1:10 மகா ரூபவதின்னு போட்டிருக்கும். அப்ப எஸ்தரை விட வஸ்தி அழகுள்ளவள். ஆனா வேதவசனம் சொல்லுது எஸ்தர் 1:19 வஸ்தியை பார்க்கிலும் உத்தமி எஸ்தர், வஸ்தியை பார்க்கிலும் உத்தமி எஸ்தர். வஸ்தி இனி ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவளுடைய ராஜ மேன்மையை அவளை பார்க்கிலும் உத்தமையாகிய மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக. அப்ப வஸ்தியை பார்க்கிலும் உத்தமையாக ராஜா தெரிந்து கொண்ட யார் அப்படின்னா இந்த எஸ்தர். இந்த எஸ்தர் ரூத்தை பத்தி போவாசுடைய அறிக்கை என்ன? 3:10 உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கலும் பிந்தின நற்குணம் உத்தமமா இருக்கிறது. அங்க பாக்குறோம் இல்லையா, அப்போஸ்தலர்ல பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் தெசலோனிக்கேயர்களை காட்டிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். நாம் எப்படி அழகா இருக்கிறோம், கருப்பா இருக்கிறோம், சிகப்பா இருக்கிறது முக்கியம் இல்லை. நீங்க குணசாலிகளா அதை காட்டிலும் நற்குணசாலிகளா இருக்கிறீர்களா, அதான் முக்கியம். ரூத் முன்பாக குணசாலியாக இருந்தா பின்பாக நற்குணசாலியாக மாறினா. அந்த பரிசுத்தத்திலே ஒருபடி முன்னேற்றம், வெளிச்சத்திலே ஒருபடி முன்னேற்றம், மகிமையிலே ஒருபடி முன்னேற்றம், உண்மையிலே ஒருபடி முன்னேற்றம். சூலமித்தி வேதத்திலே சபைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறவள். அந்த சூலமித்தியை பார்த்து ராஜா என்ன சொல்றாருன்னா, உன்னத பாட்டு 5:2 என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவேன்னு சொல்லிட்டு கடைசியா எப்படி முடிக்கிறாரு? என் உத்தமியே அப்படின்னு முடிக்கிறார். ஏன் உத்தமியே கதவை திறே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப சபை தேவனுக்கு முன்பாக உத்தமமா இருக்கணும். பாத்தீங்கன்னா நம்மளை தேவனுக்கு முன்பாக உத்தமமா இருக்காதபடி சாத்தானானவன் நம்மளை போட்டு பாருங்க தேவையில்லாத வழிகளிலே நடத்தி விடுவான் பாருங்க. அதான் யோவான் 8:44 சாத்தானை குறித்து வேதவசனம் என்ன சொல்லுதுன்னா, சாத்தான் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாக இருக்கிறான். ஆனா நம்முடைய தேவன் அப்படி கிடையாது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா, அவர் சர்வலோக நியாயாதிபதி, நீதியின் தேவன், நீதியின் சூரியன். 1 சாமுவேல் 15:29 இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுபுத்திரன் இல்லை. எண்ணாகமம் 23:19 பொய் சொல்ல அவர் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? எபிரேயர் 10:23 வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். நம்ம தேவனை பத்தி படிக்கும் போதெல்லாம் என்ன படிக்கணும்? யெகோவா டிஷ்கேனு, நீதியின் தேவன், சர்வலோக நியாயாதிபதி, நீதியின் சூரியன், இப்படி எல்லாம் படிக்கிறோம். சங்கீதம் 11:7 கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவர் முகம் செம்மையானவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய முகம் யாரெல்லாம் பூமியிலே உத்தமமாய் உண்மையாய் நடக்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நோக்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அவரே அப்படி இருக்காரு, இவரே இப்படி இருக்காரு, அதனால நாமும் அப்படி இருப்போம், அப்படி கிடையாது. நீங்க உண்மையுள்ளவர்களா இருங்க, அடுத்தவர்களை பார்க்காதீங்க. உங்களுக்கு மேலானவர்கள் தப்பு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் தப்பு செய்யாதீங்க. நீங்க கர்த்தருக்குள்ள இருங்க, நீங்க கர்த்தருக்குள்ள இருங்க. ஏசாயா 41:10 என்ன சொல்லுது? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். எதுல தாங்குவேங்கிறாரு? நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். அப்படி தாங்கும் போதுதான் நமக்கு நீதியின் கிரீடத்தை கொடுப்பார். நாம் நீதியின்படி நடக்க முடிவு செய்ய வேண்டும், நீதியின்படி தீர்ப்பு செய்ய வேண்டும், நீதியின் மேல் பிரியப்பட வேண்டும், நீதியின் பாதையில் நடக்க வேண்டும், நீதியின் வாசல்களை திறக்க வேண்டும், நீதியின் விருட்சங்களாக இருக்க வேண்டும், நீதியின் கனிகளை கொடுக்க வேண்டும், நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், நீதியின் சால்வையை அப்போதுதான் நமக்கு தருவார், நீதியின் கிரீடத்தை அப்போதுதான் நமக்கு சூட்டுவார். மத்தேயு மலைப்பிரசங்கத்திலே 5:6 என்ன சொல்றாரு? நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்ப இந்த தேவ செய்தி எப்படி முடிக்கலாம்? நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் தைரியமா இருக்கலாம், நீங்க சந்தோஷமா இருக்கலாம், நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அதே போல நாம் எப்படி நம்முடைய தேவன் உண்மையும் உத்தமமாய் இருக்கிறாரோ அதே போல நாமும் உண்மையும் உத்தமமாக இருக்க வேண்டும். இந்த உண்மையோட உச்சநிலை தான் உத்தமம். அந்த உத்தமமா நாம் தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிற்கும்படி நம்முடைய நடைகளை உடைகளை பாதுகாத்து கொள்ளணும். எல்லாம் மாறும், அந்த உத்தமம் மாறாது, உண்மை மாறாது. சரிங்களா? மற்றவர்களை பார்த்து நாம் வழி விலக வேண்டாம். கர்த்தரை பார்த்து பூர்வ பாதை இதுவே என்று அறிந்து கொண்டு உண்மையிலே உத்தமத்திலே நடப்போம். உண்மை ஒருபோதும் நம்மை சாக விடாது, பொய் ஒருபோதும் நம்மை நன்றாக வாழ விடாது. அதனால எந்த சூழ்நிலையிலும் நாம் உண்மையாக இருப்போம், விசுவாச பிள்ளைகளாக இருப்போம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்போம், தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம். உண்மை உங்களை வாழ வைக்கும், உண்மை உங்களை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.